விஷச்சாராய விற்பனை என்பது ஒரு சமூக குற்றம் என்பதால் விலை மதிப்பில்லாத உயிர்களை பலி வாங்கும் இதனை முற்றிலும் ஒழிக்க அரசு உறுதி பூண்டிருப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சட்டப்பேரவையில் தெரிவித்திருக்கிறார். சட்டப்பேரவையில் காவல், தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறைகள் தொடர்பான மானிய கோரிக்கையின் மீதான விவாதத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதிலுரையாற்றினார். கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது பணியிடை நீக்கம் உள்ளிட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக அவர் கூறினார். இனிமேல் எங்காவது கள்ளச்சாராய உயிர் பலி நடக்குமானால் அதற்கு அந்த மாவட்ட காவல்துறை அதிகாரியும் எல்லைக்கு உட்பட்ட காவல் நிலைய அதிகாரியும் தான் பொறுப்பேற்க வேண்டும் என்று கண்டிப்புடன் சொல்லியிருப்பதாக குறிப்பிட்டார். இதற்கு பிறகும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று அதிமுக கூறுவது திசை திருப்பும் நாடகம் என்று குற்றம் சாட்டியுள்ளார்.
எதை மறைத்தோம் என்று சிபிஐ விசாரணை கேட்கிறார்கள். சாத்தான்குளம் சம்பவத்தில் ரெண்டு பேர் கொல்லப்பட்டதற்கே சிபிஐ விசாரணை கேட்டீர்களே என்று மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் பேட்டியளித்திருக்கிறார். மனித மனித உயிர்கள் இறந்து போனால் ரெண்டு பேரா இருபது பேரா என்று பார்ப்பதில்லை. ஒரே ஒருவர் இறந்தாலும் அது மாபெரும் இழப்புதான். சாத்தான்குளம் சம்பவத்தை அன்றைய அதிமுக அரசு முழுக்க முழுக்க மறைக்க திரிக்க நினைத்தது. அதனால் அப்பொழுது சிபிஐ விசாரணை கேட்டோம். ஆனால் இன்றைக்கு இந்த அரசு எதையும் மறைக்கவில்லை. குறுகிய காலத்திற்குள் குற்றவாளிகளை கைது செய்து ஒருவர் கூட தப்ப முடியாத என்கிற நிலையை உருவாக்கியிருக்கிறோம்.
கோடநாடு வழக்கில் எட்டாயிரம் பக்கம் கொண்ட ஆய்வறிக்கை தயாரிக்கப்பட்டதாக கூறிய முதலமைச்சர், சம்பவம் நடந்தபோது எதிரிகள் சிலருக்கு வெளிநாட்டு போன் அழைப்புகள் வந்திருப்பதாக தெரிவித்தார். எனவே இதனை இன்டர்போல் உதவியுடன் விசாரிக்க வேண்டும் என்றும், மேலும் சிலருக்கு இதில் தொடர்பு இருக்கிறதா என்ற கோணத்தில் விசாரித்து வருகிறோம் என்றும் தெரிவித்தார்.
முக்கியமான வழக்கான கொடநாடு வழக்கு குறித்து இந்த அரசு எடுத்துள்ள நடவடிக்கைகளை இந்த அவைக்கு தெரிவிப்பதை எனது கடமையாக கருதுகிறேன். கொடநாடு வழக்கில் இதுவரை இருநூத்தி அறுபத்தி எட்டு சாட்சிகள் விசாரிக்கப்பட்டு எதிரிகள் பயன்படுத்திய எட்டு செல்போன்கள், நாலு சிஎம் நாலு சிம் கார்டுகள் கோவை வட்டார தடய அறிவியல் ஆய்வகத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அவர்களிடமிருந்து எட்டாயிரம் பக்கம் கொண்ட ஆய்வறிக்கை பெறப்பட்டுள்ளது. சம்பவம் நடந்தபோது எதிரிகள் சிலருக்கு வெளிநாட்டு போன் அழைப்புகள் வந்துள்ளது. எனவே அதனை இன்டர்போல் உதவியுடன் விசாரிக்க வேண்டும். மேலும் சிலருக்கு இதில் தொடர்பு இருக்கிறதா என்ற கோணத்திலும் விசாரித்து வருகிறோம்.
காவல்துறையில் கடந்த மூன்று ஆண்டு காலத்தில் மொத்தம் நூற்று தொன்னூறு அறிவிப்புகள் வெளியிடப்பட்டதில் நூற்று எழுபத்தொன்பது அறிவிப்புகளுக்கு அரசாணை வெளியிடப்பட்டு நடைமுறைக்கு வந்திருப்பதாக அவர் பெருமிதம் தெரிவித்தார். காவல்துறையில் மேற்கொள்ளப்பட்ட பல்வேறு சீர்திருத்த முன்னெடுப்புகளையும் அவர் பட்டியலிட்டுள்ளார். எங்களது இலக்கு மிகப்பெரியது, எங்களது பயணம் மிக மிக நீண்டது, எங்களது இலக்கில் நாங்கள் வெல்வோம், வென்று கொண்டே இருப்போம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்தார். காவல்துறை மானிய கோரிக்கையில் நூறு புதிய அறிவிப்புகளை வெளியிட்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காவல் சிறப்பு இலக்குப்படை ஆளுநர்களின் கருணை தொகை உயர்த்தப்படுவதாக தெரிவித்திருக்கிறார். காவல்துறைக்காக புதியதாக வெளியிடப்பட்ட அறிவிப்புகளின்படி கிளாம்பாக்கம், ஏற்காடு போக்குவரத்து காவல் நிலையங்கள் உட்பட புதியதாக ஒன்பது காவல் நிலையங்கள் உருவாக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிஜிபி அலுவலக வளாகத்தில் கூடுதல் கட்டடம் மற்றும் கொத்தவால் சாவடி, விஷ்ணுகாஞ்சி, திண்டுக்கல் கன்னிவாடி காவல் நிலையங்கள் என மொத்தம் பனிரண்டு இடங்களில் புதிய கட்டடங்கள் கட்டப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பொருளாதார குற்றவாளிகளை குண்டர் சட்ட வரம்பில் கொண்டுவர சட்ட திருத்தம் மேற்கொள்ளப்படும் என்றும், பொருளாதார குற்றப்பிரிவில் மேற்கு மண்டலத்திற்காக கூடுதலாக காவல் கண்காணிப்பாளர் பதவி உருவாக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பணியின் போது காவல்துறை ஆளுநர்கள் உயிரிழந்தார் இருபத்தைந்து லட்சமாகவும், சிறப்பு இலக்குப்படை ஆளுநர்கள் உயிரிழந்தால் முப்பது லட்சமாகவும் கருணைத் தொகை உயர்த்தப்படுவதாக முதலமைச்சர் அறிவித்தார்.
தமிழ்நாடு காவல்துறையில் பணியாற்றும் ஆளுநர்கள் பணியின் போது உயிரிழப்போ உடலுறுப்பு இழப்போ காயமோ ஏற்பட்டால் வழங்கப்படும் கருணைத்தொகை உயர்த்தப்படும். சிறப்பு இலக்கு படையில் பணியாற்றும் ஆளுநர்களுக்கு அத்தொகை உயர்த்தி வழங்கப்படும். ஊர்காவல் படையில் பணியாற்றும் ஆளுநர்கள் உயிரிழக்கும் போது அவர்கள் குடும்பத்திற்கு தமிழ்நாடு ஊர்காவல் படை நலன் மற்றும் கருணை கொடை நிதியிலிருந்து வழங்கப்படும் மதிப்பு இழப்பீடு பதினைந்தாயிரம் ரூபாய் ஒரு லட்சம் ரூபாயாகவும், காயமுற்றவர்களுக்கான நிதி பத்தாயிரத்திலிருந்து ஐம்பதாயிரம் ரூபாயும் உயர்த்தப்படும்.
தொடர்ந்து பேசிய முதலமைச்சர் நெல்லை, தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் உள்ளிட்ட ஒன்பது இடங்களில் புதியதாக தீயணைப்பு நிலையங்கள் அமைக்கப்படும் என அறிவித்தார். சென்னை பெண்களுக்கு பாதுகாப்பான நகரம் என்ற தொலைநோக்கு திட்டமும், கோவையை விபத்தில்லா மாநகரமாக மாற்றுவதற்கான திட்டமும் செயல்படுத்தப்படும் என்று முதலமைச்சர் அறிவித்தார். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி இருநூற்றி இருபத்தி இரண்டு, திருப்பூர் மாவட்டம் நல்லூரில் பதினேழு காவலர் குடியிருப்புகள் கட்டப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. காவல்துறை தொடர்பான கட்டடங்களை பழுது பார்ப்பதற்கான ஆண்டு நிதி நாற்பது கோடியில் இருந்து ஐம்பது கோடியாக உயர்த்தப்படுகிறது. பட்டியலின பழங்குடி மக்களின் உரிமைகளை உறுதி செய்ய ஆவடி மற்றும் தாம்பரம் காவல் ஆணையரகங்களில் புதியதாக சமூக நீதி மற்றும் மனித உரிமை பிரிவு உருவாக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
பறிமுதல் செய்த போதைப் பொருட்கள் மற்றும் குற்றப்பிரிவில் கைப்பற்றப்பட்ட பொருட்களை பாதுகாக்க அனைத்து மாவட்டங்களிலும் கிடங்கு அமைக்கப்பட உள்ளது. காவல்துறைக்கு முப்பத்தோரு கோடியே ஐம்பது லட்சம் செலவில் முன்னூறு ஜீப்புகள், ஐந்து கோடியே இருபத்தைந்து லட்சம் ரூபாய் செலவில் இருபத்தைந்து வேன்கள், நான்கரை கோடி செலவில் பதினைந்து பேருந்துகள், ஐந்தரை கோடி செலவில் ஐநூறு இருசக்கர வாகனங்கள் வாங்கப்பட உள்ளன. ஆறு நவீன வஜ்ரா வாகனங்கள், நான்கு நவீன வருண் வாகனங்களும் வாங்கப்பட இருப்பதாக காவல்துறையின் நூறு புதிய அறிவிப்புகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.